கூப்பிடு அண்ணனை. இங்கே வா அண்ணா கூப்பிடு. அண்ணா இங்கே வா கூப்பிடு. எங்கேருந்து குரல் வருது? ஆ, குரல் எங்கேருந்து வருது? மீனாட்சி எங்கேருந்து மாறுது? அண்ணன் ரூம்லேருந்து கூப்பிடுறான் உன்னை. கூப்பிடு, அண்ணா இங்கே வான்னு சொல்லு. கூப்பிடு. அக்காலாம் சொல்கிற, ஆ அண்ணா சொல்ல மாட்டேங்கிற நீ. ம், எங்கே போகிற? இங்கே வா, இங்கே வா, இங்கே வாப்பா. மீனாட்சி இங்கே வா, இங்கே வா, ஓடி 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 வா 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 வா. நீ இங்கே வா, இங்கே வாம்மா. பட்டு இங்கே வா. நீ சொல்லுமா. அண்ணா கூப்பிடு. அண்ணா அண்ணா கூப்பிடு. மீனாட்சி கூப்பிடு அண்ணான்னு. அண்ணா அண்ணா சொல்லு. எங்கே இருக்கான் அண்ணா? ரூமில் இருக்கானோ? கூப்பிடு கூப்பிடு மீனாட்சி கூப்பிடு. அங்கே இருக்கான், இந்த ரூமில் இருக்கான், கூப்பிடு. ஆ, எங்கே இருக்கான்? ஆ.